அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் புதன்கிழமை. இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பித்து 3 நாட்களுக்கு, அதாவது நாளைய தினம் வியாழக்கிழமை, நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை இந்த துஆவை தொடர்ச்சியாக ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நமது நீண்ட நாள் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். பல நாள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். யகீனோடு ஓதுவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் புதன்கிழமையிலிருந்து 3 நாட்கள், அதாவது வியாழன், வெள்ளி, இந்த 3 நாட்களும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் இதனை ஓதுவோம். யக்கீனோடு ஓதுவோம். ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நமது நீண்ட நாள் தேவைகள் இருக்கும், நிறைவேறாத தேவைகள், பல நாள் கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில், இந்த கஷ்டங்கள் தீர்ந்தால் நன்றாக இருக்குமே என்று நாம் எண்ணியிருப்போம். அவைகளை அல்லாஹ்விடத்தில் கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் இன்றிலிருந்து ஓதுவோம்.
நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் 3 நாட்கள் ஓதி முடிப்பதற்குள் நம்முடைய அந்த நீண்ட நாள் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். பல நாள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யகீனோடு ஓதி வருவோம். அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து நம்முடைய கஷ்டங்களை கூறுவோம். நாம் யார் யாரிடமோ சென்று நம்முடைய கஷ்டங்களை கூறுகின்றோம். ஆனால் நம்மை படைத்த ரப்பிடம் நாம் நம்முடைய கஷ்டங்களை கூறாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மை படைத்த ரப்பிடம் நாம் கையேந்தாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.